அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த super individual house for sale. 600 square feet லேண்டில் டூப்ளெக்ஸ் மாடல் 3 BHK. வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது. Proper CMDA approval, east facing, corner இடம். வாடிக்கையாளர்களே, வாங்க இந்த சூப்பர் டூப்ளெக்ஸ் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
போட்டிருக்காங்களா?
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, super individual house for sale. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் கார்னர் இடம். வாடிக்கையாளர் எலிவேஷனை பாருங்கள். வாடிக்கையாளர் நல்ல அருமையான அகல நீளம் பிளாட், இடத்தின் அளவு, அருகில் உள்ள வீடுகள். மொத்தம் 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 3 BHK duplex model, parking. வாடிக்கையாளர், இந்த இடத்து அருகில் கார்னர் இடம் இருப்பதால் கார் பார்க்கிங் வெளியில் விடலாம். அதனால் கார் பார்க்கிங் சிறிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு பைக் பார்க்கிங் பண்ணலாம். Main building north facing, இந்த door east facing door, east facing door. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். வாடிக்கையாளர்களே, டீ கூட்டு டோர் நல்லாக கிராவிங் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், நன்றான பூ டிசைன் அருமையாக பண்ணப்பட்டுள்ளது.
வாடிக்கையாளரே, ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். ஃப்ரண்டில் விண்டோ, இங்கே ஒரு விண்டோ. கிச்சன். வாடிக்கையாளர், கிச்சன் டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. செல்ஃப், லாஃப்ட் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, ஒரே ஒரு கோட் பெயிண்டிங் மற்றும் பெண்டிங்கில் உள்ளது. அனைத்து வேலையும் முடிக்கப்பட்டுவிட்டது. ரெடி டு ஆக்குபை இந்த பில்டிங். இந்த பெட்ரூம் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். வாடிக்கையாளர், இங்கே பாருங்கள், இந்த இடம்தான் கார்னர் இடம். வெளிச்சம் இந்த விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள காமன் பாத்ரூம், ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்க்கலாம். ஸ்டெப்ஸ் அனைத்தும் கிரனைட் பதிக்கப்பட்டுள்ளது. இங்கே ஒரு ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இது செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டில் உள்ள செகண்ட் பெட்ரூம். இந்த ஹால் பாருங்கள், பெட்ரூம் பாருங்கள், ஹால் மாதிரி சைஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல பெரிய சைஸ் ஹால். ஹால் பாத்ரூம் பாருங்கள், நல்ல அருமையான டைல்ஸ், அப் டு சீலிங் வரை ஒட்டப்பட்டுள்ளது டைல்ஸ். மாடல் நன்றான மாடல். இது இந்த second bedroom with attach bathroom பார்த்தோம். இந்த வீட்டின் மூணாவது பெட்ரூம்.
Third bedroom door. இங்கு ஒரு அட்டாச் பாத்ரூம், இதுவும் பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. With balcony. வாடிக்கையாளர்களே, பால்கனி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமில் பால்கனி கொடுக்கப்பட்டுள்ளது. 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், மிக அருமையான மாடல் house. செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, டெரஸ் வந்துள்ளோம். டெரஸை பாருங்கள். வாடிக்கையாளர்களே, மிக அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர், மிக அருமையான 3 BHK duplex model வீட்டை பார்த்தோம். மிக விரைவாக வாருங்கள், இந்த சூப்பர் வீட்டை வாங்கி குடியேறுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.